இந்த தேர்தல் களத்தில் இளைஞர்கள் வாக்குகள் பெருவாரியாக இவர் ஒருங்கிணைச்சிட்டாரு, பாஜகவோட வாக்குகள்லாம் பெருவாரியாக பெற்றுட்டார் அப்படின்னு சொன்னால் அவரோட நடைப்பயணம் வந்து ஒரு வகையில் தோல்வியில தான் முடிஞ்சுது.
இப்போ அண்ணாமலை ஒருவேளை தனியாக ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு வச்சுக்கலாம், ஒரு சூழல், அந்த சூழலுக்கு வந்து அவர் தள்ளப்படுறார் அப்படின்னா அது வந்து யாருக்கு பாதிப்பாக அமையும்? தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாதிப்பாக அமைஞ்சிருமா?
பிடிச்சவங்களோட பிடிக்காதவங்களை எப்படி வந்து நம்ம கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வரன்றது இது ஒரு அரசியல் சதுரங்க வேட்டை சாதுரியம். பாஜகவோட தலைவர்கள் வந்து குறைச்ச சீட்டு கொடுத்தாலும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு சசிகலா அம்மாவையோ இல்லை ஓபிஎஸோ அவங்களுக்கு ஒரு 5 சீட்டு 2 சீட்டு 3 சீட்டு எல்லாம் பகிர்ந்தளிச்சு அவங்களையும் இணக்கமாக சேர்க்கணும்னு தான் அவங்க பார்க்குறாங்க. 5 மாவட்டங்கள்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு
அவங்க 5 மாவட்டத்தில் இருந்தால் சார், அவங்க சுற்றுப்பயணத்தை தென்காசிலேயே ஆரம்பித்து அந்த பகுதியிலேயே முடிச்சிடுறாங்க.
முடிச்சிடலாம். அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை.
அவங்க ஆதரவு இருந்தால் வந்து அந்த 5 மாவட்டத்துக்காவது போயிருக்கணும்ல குறைந்தபட்சம்.
திமுக ஆதரவான நிலையும் ஒரு சில இடங்கள்ல பேசுகிறாரு.
தெள்ள தெளிவாக சொல்கிறாரு சார். அதாவது என்னுடைய சகோதரர் edapadi palaniswamy அவர்கள்னு சொல்கிறார், அண்ணன்னு சொல்கிறாரு.
இன்னைக்கு சொல்லுவார், நாளைக்கு வேற ஏதாவது சொல்லுவார். இதே தோத்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக வேற ஏதாவது சொல்லுவார். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. சசிகலா அம்மையார்னா மக்கள் மனசுல ரீகால் ஆகுறது இம்மீடியட்டாக என்னன்னு தோணும் உங்களுக்கு, சொல்லுங்க பார்க்கலாம்.
அவங்க ஜெயலலிதா தோழி.
ஜெயலலிதா அம்மையார் அந்த முகம்தான் பின்னாடி தெரியும், அவங்க பின்னாடி இதுதான் ரீகால் ஆகும் இம்மீடியட்டாக. அப்போ அவங்க போய் பிரச்சாரம் பண்ணாங்கன்னா அதிமுக உறுதியாக வெற்றி. விஜயும் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஓட்டு போடலாமான்ற ஒரு சந்தேகம் வந்துருச்சு. பல பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய்க்கு ஓட்டு போட்டால் அவர் செயல்படுவாரா ஒழுங்கா? ஓட்டு போடணும், ஆனால் ஓட்டு போடலாமா வேணாமா அப்படின்ற கொஸ்டின் மார்க் இருக்குது.
திமுகவுக்கு நிகராக தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து வலிமையாக இருக்குதா, இன்னும் வலிமையாக ஆகணுமா? Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் சரவண பெருமாள் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், அருமையாக இருக்கும் சார்.
தேர்தல் நெருங்கி வருகின்ற இந்த வேலையில் எப்போ வேணாலும் அந்த நோட்டிஃபிகேஷன் வருகின்ற அந்த சூழல் அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முக்கியமாக ஒரு கமலாலயத்தில் ஒரு கூட்டம் நடந்திருக்கு. எப்பொழுதுமே வந்து பி.எல். சந்தோஷ் வந்தார்னா அண்ணாமலை உடல்நிலை சரியில்லாத பொழுது கூட அவரை அழைத்து கொண்டு வந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வைத்தார் கடந்த முறை பனையூரில். இந்த முறை பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இல்லாமலே இந்த கூட்டம் இன்றைக்கி நடந்திருக்கு. அண்ணாமலை இல்லாமல் இந்த கூட்டம் நடத்துவதற்கான நோக்கங்கள், ஏன்னா இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்களுடைய வியூகங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பல்வேறு விதமான அந்த வாக்கு சதவீதத்தை நெருங்க முடிஞ்சுது.
ம்.
இப்போ அவர் இல்லாமல் இந்த தேர்தலை இப்போ nainar nagendran வந்து அவர் தலைமையில் சந்திக்கிற முதல் தேர்தல் இது எப்படி இருக்கும்? ஏன்னா அந்த சதவீதத்தை கிராஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை அதை விட ரொம்ப குறைவான வாக்கு சதவீதம் தான் கிடைக்குமா? இல்லை அண்ணாமலை திடீரென்று அண்ணாமலை நான் பொறுப்பிலிருந்து விலகி கொள்கிறேன் அவர் சொல்வதற்கான காரணம் என்ன? எங்கிருந்து அந்த அழுத்தம் அவருக்கு தரப்பட்டது? இல்லை அவராகவே அந்த முடிவு எடுத்தாரா?
அனைவருக்கும் என்னோட பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமிழ் கடவுள் முருகனோட திருவடியிலிருந்து என்னோட பணிவான கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த அரசியல் சூழ்நிலை, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசியல் களத்தில் வந்து ஒரு பிரபல்யத்தை கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்றது தான் பல அரசியல் கட்சிகள் முனைகிறாங்க.
ஒவ்வொருத்தருக்கும் நோக்கம் அதுதான்.
ஒவ்வொரு ஒரு நோக்கம் இருக்குது. அது இல்லாமல் இளைய தலைமுறையை கொண்டு வரணும்னு பாஜகவில் விரும்பி தான் வந்து அவர் வந்து கொண்டு வரப்பட்டார். அவரும் விருப்ப ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அவர் படிப்பு காலத்தில் ஐஏஎம் லக்னோவில் படித்து கொண்டு இருக்கும்போது தன்னோட பிஜி மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம விஜயகாந்தோட பயணித்து இருப்பதாக தான் தகவல்கள் வருது, அரசியல் களம் தெரிந்து கொள்வதற்காக.
தமிழ ஆமாம், பண்ருட்டி அவர் சொன்னார்.
ஸோ
பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட எனக்கு வந்து அரசியல் பயிற்சி எடுத்தார் அதையும் சொன்னார்.
ரொம்ப பயிற்சி எடுத்தார் அம்மா. ஸோ ஆகையினால வந்து இதில் வந்து அரசியல் ஆர்வத்தோடு தான் அவரும் வந்திருக்காரு. இளைய தலைமுறைகளை அரசியலில் ஊக்குவிக்கணுன்றதான் இன்றைக்கி கால சூழ்நிலையில் இருக்குது. பல பேரை நீங்கள் பார்க்கலாம். தேசிய அரசியலில் பார்த்தீங்கன்னா மாதவராவ் சிந்தியா அவனோட பையன் ஜோதிராதித்யா சிந்தியா, இந்த பக்கம் வந்து சச்சின் பைலட்டு, இவங்கெல்லாம் வந்து அரசியல் களத்தில் ஏற்கனவே அவங்க தந்தையார்களை பார்த்து பார்த்து அவங்க வந்து உத்வேகம் பெற்று இளைஞர்கள் இருக்காங்க. ஸோ இந்த கால சூழ்நிலையில தான் வந்து தமிழகத்தில் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், ஒரு வித்தியாசமான தலைவர், ஏற்கனவே இந்த பாஜக தலைவர்களோட உத்வேகமான ஒரு இளைஞர்கள் மதிக்கக்கூடிய தலைவரை கொண்டு வரணும்னு அவர் கொண்டு வந்தாங்க. பட் ஆனால் வந்து காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா இதில் வந்து இருவேறு விஷயங்கள் இருக்குது. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்களும் அவர்களுடைய செயல்பாடுகளில் வந்து ஒரு சில இணக்கங்கள் இல்லாமல் போயிட்டார் அப்படின்றதான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. பாஜகவில் இருக்கவங்களுடைய யங்ஸ்டர்ஸே ஒரு சிலர் ஃபீல் பண்ணுறாங்க. இணக்கம்னா அவர் என்னென்னா ஒரு ஒருங்கிணைக்கலை. முதல் தவறு அது, அவர் செஞ்ச தவறு தான். அவர் வந்து ஏதோ இந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் செயல்பட்டார். தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படின்ற ஒரு செயல்பாடு இருந்ததாக பரவலாக பேசப்பட்டு பட்டு பட்டு அது வந்து மேலிடத்துக்கு சென்றதுனால இது வந்து சரியான அரசியல் போக்கு கிடையாது, எல்லாரும் அரவணைச்சிட்டு தான் போகணும் அப்படின்ற சூழ்நிலையில் அவர் வந்து அவரோட செயல்பாடுகள் ஒரு சிலருக்கு பெரிய வருத்தம் அளிப்பதாக இருந்தது. அது ஒரு தகவல் மேலே சென்றதுன்னா, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தல் களத்தில் இளைஞர்கள் வாக்குகள் பெருவாரியாக இவர் ஒருங்கிணைச்சிட்டாரு, பாஜகவோட வாக்குகள்லாம் பெருவாரியாக பெற்றுட்டார் அப்படின்னு சொன்னால் அவரோட நடைப்பயணம் வந்து ஒரு வகையில் தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு.
அந்த அளவுக்கு உத்வேகம் வரல. ஏன்னா எதிர்பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை 2 எம்பி தொகுதிகளாவது ஜெயிக்கணும் அப்படின்றா அந்த வெற்றியை அடைய முடியல. அதாவது அரசியல்ன்றது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, என்னை பிடிச்சவங்க பல பேர் இருக்கலாம், பிடிக்காதவங்க பல பேர் இருக்கலாம். பிடிச்சவங்களோட பிடிக்காதவங்களை எப்படி வந்து நம்ம கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வரன்றது இது ஒரு அரசியல் சதுரங்க வேட்டை சாதுரியம். அது எம்ஜிஆர் காலத்தில் பல இன்ஸ்டன்ஸை நம்ம கோட் பண்ணலாம்.
ஆமாம்,
எஸ்டிஎஸ் வெளியே போயிட்டார், பல பேர் வெளியே போனாங்க, அவங்கள ஒருங்கிணைச்சு கொண்டாந்தார்.
நிறைய பேர் எல்லாரையும் மறுபடியும்
அதாவது தன்னோட ஈகோவை விட்டுட்டு போய் பல மணி நேரம் காத்திருந்து எனக்காக வரணும் அப்படின்னு சொல்லி அன்பு கட்டளையிட்டவர் எம்ஜிஆர்.
சார் சுயேட்சையாக இவர் செம்மலை போட்டிடுறாரு, சுயேட்சையாக போட்டிடுறாரு சார். ஆனால் அவர் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு அந்த தொகுதிக்கே பிரச்சாரத்துக்கு போகல எம்ஜிஆர்.
அதாவது ஈகோவே இல்லாமல் வேலை செய்வார்.
எதிரும் புதிருமா இருந்தவர்களை கூட அரவணைத்து போகிறது என்பது அரசியலில் ஒரு அது ஒரு தனி ஒரு அழகு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ மாயத்தேவரே வந்து இவருக்கு எதிர்த்து தான் வந்து திண்டுக்கல்லில் வந்து பிரச்சாரம் செய்ததாக சொல்லுவாங்க. திமுகவுக்கு ஆதரவாக வந்து இவர் சுயேட்சையாக நிற்கினப்போ அது வந்து அவர் அரவணைச்சார் அவரை. ஸோ இதுதான் விஷயம். அதாவது இந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து இப்போ வந்து அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில அவர் செய்த வேலைகளில் 50% தான் வெற்றி. ஏன்னா எதிர்பார்த்தது 25% வாக்குகள், அது வரல. 18% தான் என்டிஏ கூட்டணி மொத்தமாக சேர்த்து இவங்களது பாஜகவது 12%, மீதி 6% வந்து கூட்டணி கட்சிகள். ஸோ இதில் வந்து இந்த சுணக்கங்கள் ஏற்பட்டதற்கு காரணமும் அண்ணாமலையும் ஒரு காரணம்தான். ஆகையினால் வந்து இந்த கள சூழ்நிலையில் அவர் வந்து திமுகவை எதிர்க்க, அதாவது அரசியலில் வந்து ஒரு சில நகர்வுகளில் பார்த்திங்கன்னா அதிமுக என்னதான் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து லேடியா modi யான்னு கேட்டால் கூட அவங்க வந்து திமுக எதிர்ப்பு நிலையில் பாஜக எப்படி செயல்படுதோ அது அந்த கோணத்தில் அவங்க ஒன்றுபட்டு தான் இருந்தாங்க. திமுக எப்படியும் அரசியலேருந்து அகற்றிடணும், அரசியலில் அவங்க தான் தீய சக்தின்றதில் அந்த நிலைப்பாடில் பாஜகவுக்கும் ஒரு நிலைப்பாடு உண்டு, அதிமுகவுக்கும் ஒரு நிலைப்பாடு உண்டு. ஒரு சில முரண்கள் இருந்தாலும், தேர்தல் முரண்பாடுகள் இருந்தாலும் ஜெயலலிதா அம்மையாருக்கும் பாஜகவுக்கும். ஆனால் இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இது வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இங்கே ஒருத்தரை வீழ்த்தினாதான் இவர்களோட அரசியல் மேம்படும். ஸோ ஜெயலலிதா ஒரு தலைமை இல்லாத போது ஒரு சாதாரண அடிமட்டத்தில் இருக்கிற ஒரு தலைவர் ஆகும்போது இவங்க ஒருங்கிணைஞ்சாதான். அதை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுகவும் வேண்டாம் திமுகவும் வேண்டாம், திராவிடத்தை ஒழிப்போம், கழகங்கள் இல்லாத ஆட்சி அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க சொல்லிட்டு வந்த இது போக்கில் வந்து போனது வந்து ஒரு தவறான முடிவு 2024 தேர்தலில். அதை எப்படி சரி கட்டணுமோ இணக்கமாக போயிருக்கலாம். போயிருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து 5-6 குறைஞ்சது எப்படியும் ஒரு 5-6 எம்பி தொகுதிகளாக அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கிடைச்சிருக்கும். ஸோ ஒரு 10, 8, குறைஞ்சது எப்படியும் 8 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்புகள் இருந்தது.
அப்போ செய்த தவறுகளை இப்போ சரி பண்ணுறதுக்கு தான் இப்போ ஒன்றா சேர்ந்துருக்காங்க.
ஆமாம், ஏன்னா நயினார் நாகேந்திரனுடைய நுழைவு வந்து பார்த்திங்கன்னா ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகலை. 21 தேர்தலில் ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகலை. ஸோ அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகணுன்றதுக்காக தான் nainar nagendran அவர்களுக்கு பரவலாக ஒரு 60 தொகுதிகளில் வந்து எம்எல்ஏ தொகுதிகளில் அவருக்கு ஆதரவாக வேலை செய்யக்கூடிய பூத் லெவலில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறதா தான் தகவல்கள். அதனால தான் அவர் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த 60 தொகுதிகளை கவர் பண்ணோன்னா பாஜக கேட்பது அந்த 60-50 தொகுதிகள் தான், அல்லது 40-30ன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் வந்து சீட் ஷேரிங் முடியல. ஸோ அந்த ஓட் ஷேரிங்க்கு வரணும், டிரான்ஸ்ஃபர் ஆகணுன்றதுக்காக தான் nainar nagendran அவர்கள் கொண்டு வரப்பட்டார். இதில் வந்து என்னென்னா அண்ணாமலை அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு செயல்பாடுகள் போயிட்டு இருந்ததுனால இதில் வந்து அவருக்கு வந்து அந்த ஒதுக்கப்பட்ட 6 பொறுப்பு தொகுதிகள்லேயும் வந்து பிரச்சனைகள், இவரை செயல்படாமல் விடுறதுக்கான வேலைகள்லாம் ஒரு சிலர் செஞ்சுருக்காங்க அப்படின்றத தகவல்கள் வருது. ஸோ இதுதான் வந்து அது இல்லாமல் அதிமுகவினுடைய நிலைப்பாடு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி வந்துட்டார். ஓபிஎஸ் சசிகலா அம்மையாரை ஒருங்கிணைக்காத அளவுக்கு ஒருங்கிணைக்காத நிலையில் தேர்தலை எதிர்கொண்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெரிய வெற்றி கிடைக்குமான்றது சந்தேகம்தான். அதே 60-80 தொகுதிகள்லாம் வெற்றி பெறுவாங்கன்ற கலா சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து பாஜகவினுடைய இந்த தேர்தல் கள ஆய்வு கூட்டம் நடத்தப்பட்டிருப்பது அண்ணாமலை அவர்கள் பங்களிக்காதது வந்து ஒரு வித்தியாசமான கோணத்தை உருவாக்கி இருக்கிறது. ஏன்னா வந்து இதில் முரண்பாடுகள் இருப்பதை தான் காமிக்கிறது. அவர் என்னதான் வந்து என்னோடய தகப்பனார் வந்து உடல்நிலை சரியில்லைன்னா நான் விடுப்பில் போகிறேன், கொஞ்ச நாளைக்கு அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுங்க. இதில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவர் வந்து வயசானவங்களுக்கு இந்த காலத்தில் வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுன்றது எல்லா தலைவர்களும் வீட்லேயும் நடக்குது. என் modi அவர்களே வந்து அவர்கள் தாயாரினோட உடல்நிலையை வந்து பார்க்குறதுக்கு ஒரு பொறுப்பால் போட்டுட்டு தான் அவர் வந்து மற்ற வேலைகள்லாம் அதெல்லாம் பார்த்தார். ஸோ அவங்க இறந்ததுக்கப்புறம் தான் அந்த இறப்பு அன்னைக்கு வந்து அந்த தகனத்தெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக வேலைக்கு போயிட்டார். ஸோ அவரோட பொறுப்பு செயல்பட போயிட்டார். அந்த மாதிரியான சூழ்நிலையில் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாஜகவிற்குள்ளே இருக்கக்கூடிய முரண்கள் வெளிவருது அப்படின்ற மாதிரி தான் காமிக்குது. அப்படிதான்
ஆனால் பிஎல் சந்தோஷ் வந்து அண்ணாமலைக்கு ரொம்ப வந்து வேண்டியப்பட்டவர். அவர் கர்நாடகாவில் வந்து பணியாற்றிக்கிற பொழுதுலேருந்து அவர் கூட இணக்கமாக இருப்பார். அதாவது வந்து அவரை அடுத்த கட்டத்துக்கு அழைச்சிட்டு போன தலைவர்களில் சந்தோஷ் அவர்களுக்கும் ஒரு முக்கியமான பங்கு உண்டு.
பங்கு உண்டுன்றது சொல்கிறத விட பாஜக அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வேலை செஞ்சிருக்கிறாரு. பிஎல் சந்தோஷ்ன்றவர் வந்து கர்நாடகாவை சார்ந்தவராக இருந்தாலும் இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஐபிஎஸ் கொண்டு வந்து ஒரு பதவியில் போட்டாங்கன்னா அவங்கள ஒரு பெரிய ஹீரோ மாதிரி பார்க்குறாங்க.
அவங்களுக்கு அரசியல் தெரியுதோ தெரியல. இப்போ சைலேந்திர பாபு வந்து நிறைய இடங்கள்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோலாம் போடுவார். இளைஞர்கள் பல பேர் வந்து அதை ஆதரிக்கிறாங்க, அவருக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ்லாம் இருக்காங்க. அதனால் அவர் வந்து பெரிய என்ன சொல்கிறது, அவருக்கு எல்லா சப்ஜெக்டும் தெரியும், ஒரு பெரிய தலைவர் மாதிரி உருவாகிறாரு அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. அவரை கொண்டு வந்து போட்டிங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்றத நீங்கள் கல ஆய்வில் பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டிங்கை கொண்டு வந்து, அதாவது நான் வந்து சொல்கிறேன் சார், ஆர்எஸ்எஸில் நான் பயணிச்சிருக்கேன். ஆர்எஸ்எஸ்னோட ட்ரைனிங்கே வேறு, அங்கே லீடர்ஷிப் ட்ரைனிங்கே வேறு. அதுலேருந்து வரக்கூடிய லீடர்கள் வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி பாஜகவினுடைய கேரளாவினுடைய தலைவராக இருந்தார். அவரோட பேர் கூட இன்னும் கூட நிறைய பேருக்கு வாயில் வராது. சைலண்ட்டாக வேலை செஞ்சு சைலண்ட்டாக அப்படியே ஒதுங்கி போயிட்டார். யாருக்குமே தெரியாது, எந்த பிரபலம் எந்த மீடியாவில் எதுவுமே. ஆனால் இன்றைக்கி தமிழகத்தில் வந்து இந்தியா முழுக்க அவர் ஹிந்தி பேசுகிறதா சொல்லி அங்கே போய் காமிக்கிறது, இது ஒரு என்னென்னா எனக்கே ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்குது. நான் 88லேருந்து அரசியல் படிக்கிறேன். என்னோடய 10ஆம் கிளாஸ்லேருந்து என்னோடய தமிழ் வாதியார் சந்தான சவரிமுத்து அவர்கள் மூலியமாக வந்து அரசியல் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் அப்பப்போ அரசியல் பற்றி பேசுவார். ஸோ அதனால் அரசியல் முதிர்ச்சின்றது யாருக்கு இருந்தாலும் வேணும். அது இல்லைன்னா இந்த மாதிரியான நிலைப்பாடுகளுக்கு தான் கொண்டு போய்விடும். அது இதனால் யார் பாதிக்கப்படுறாங்க? நான் என்னோடய விவாத மேடைகளை பல தடவை சொல்லியிருக்கேன். நீங்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள், எடப்பாடியாக இருந்தாலும் சரி, அண்ணாமலை அவர்களாக இருந்தாலும் சரி, இந்த முட்டல் மோதல்கள் உருவாக்கக்கூடிய போக்கை கடைப்பிடிப்பது யாருக்கு பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் களத்துக்கு எதுக்கு வரீங்க? அரசியலுக்கு எதுக்கு வரீங்க? மக்களை பாதுகாக்கணும் தான் வரீங்க. அந்த எண்ணம் இல்லாமல் உங்களுடைய ஈகோ ஃபைட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து அங்கே இடம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா யாருக்கு இழப்பு? மக்களை இழந்தார்கள். இன்றைக்கும் ஏன் சீட் ஷேரிங் வந்து ஒத்து போகலை? அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் முட்டல் மோதல்கள் இன்னும் வந்து இணக்கம் இல்லாத சூழ்நிலை இருக்குன்னா இதுதான் காரணம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இது மட்டுமே வந்து போதுமா, இல்லை இன்னும் வந்து அவங்க அடுத்த கட்டத்துக்கான போகிறதுக்கான வழிகள்? தொகுதி பங்கீடு என்பது எல்லா கட்சியிலுமே ஏற்படக்கூடிய ஒன்று தான். அதை வந்து எளிதாக கடந்து போகிற கூட்டணி இருக்குது, கொஞ்சம் சிரமப்பட்டு கட்டமைக்கிற கூட்டணி இருக்குது. அது அதான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எப்படி எளிதாக வருமா, இல்லை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டமைக்கணுமா?
அதான் சார், மேல் மட்டத்தில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க சார். 2024 தேர்தல் கொடுத்த பாடத்தை amit shah அவர்களும் தமிழகத்தில் இருக்க பாடத்தை amit shah அவர்களும் modi அவர்களும் உன்னித்து கவனித்து இந்த டேட்டாஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி இதுக்கு காரணம் என்ன அப்படின்லாம் அனலைஸ் பண்ணி தான் இது கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்தல் கொண்டு nainar nagendran முன்னிறுத்தியிருக்காங்க. ஏன்னா அவர் அதிமுகவில் பிரபலியமானவர், இணக்கமாக இருக்கக்கூடியவர். அனைத்து தலைவர் யாருக்காக இருந்தாலும் அவர் மேலே அவதூறாக பேசக்கூடியவர்கள் யாருமே கிடையாது.
இல்லை எதிர்கட்சி கூட அவர் வந்து அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க.
அந்தளவுக்கு இணக்கமாக தான் இருப்பாங்க nainar nagendran.
ஸோ ஆகையினால வந்து பார்த்திங்கன்னா இந்த டேட்டாஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு தான் பாஜக ஒரு முடிவு எடுத்திருக்கு. அவங்களுக்கு நல்லா தெரியும், இன்றைக்கி அதிமுகவோட கூட்டணி வச்சு போனால் தான் நம்ம 20 அவர்களோட நயினார் நாகேந்திரனோட கடந்த கால பேட்டி, அவர் ஆரம்ப கட்டத்தை தலைவரான உடனே அவர் சொன்ன முதல் பேட்டியிலே அவர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து முக்கியம் வந்து 2029 தேர்தல் தான். அந்த 2029 தேர்தலுக்கு 2026ன்றது ஒரு அடித்தளம். இந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அங்கே வந்து ஒரு 10-15 தொகுதிகளை வந்து இங்கே வந்து பாஜக அதிமுக கூட்டணி பெறுவதற்கான அல்லது ஒரு 30 தொகுதியில் பெறுவதற்கான வேலைகளை செய்ய முடியும். அப்போ தான் வந்து அங்கே வந்து 300 சீட்டை வந்து பாஜக கடக்கும் இந்திய கூட்டணி. அந்த கணக்கு பிரகாரம் தான் இந்த கூட்டணி கணக்குகள்லாம் வரும். அதனால் பாஜகவோட தலைவர்கள் வந்து குறைச்ச சீட்டு கொடுத்தாலும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு சசிகலா அம்மாவையோ இல்லை ஓபிஎஸோ அவங்களுக்கு ஒரு 5 சீட்டு 2 சீட்டு 3 சீட்டு எல்லாம் பகிர்ந்தளிச்சு அவங்களும் இணக்கமாக சேர்க்கணுன்னு தான் அவங்க பார்க்குறாங்க.
இல்லை, அது வந்து எளிதாக நடக்கும். ஏன்னா அவர் திட்டவட்டமாக edapadi palaniswamy அவர்கள் வந்து திருமதி சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் சேர்க்க மாட்டேன் அப்படின்ட்டு திட்டவட்டமாக சொல்லிட்டாரு.
அது சேர்க்கலனாலும் இவங்க பாஜக சேர்க்கறதுக்கான முயற்சிகளை பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ கடந்த தேர்தலில் ராமநாதபுரத்தில் என்னை பொறுத்தளவுக்கு வந்து என்னோட நண்பர் வேலை செஞ்சார், ஒரு குழு அமைச்சு ஓபிஎஸ்க்காக. அவர் சொன்ன விஷயம் தான், சசிகலா அம்மையாருக்கு வந்து ஒரு கணிசமான பாப்புலாரிட்டி அந்த ஏரியாவில் இருக்குது. ராமநாதபுரம், திருநெல்வேலி, கிட்டத்தட்ட ஒரு 6-5 மாவட்டங்களில் இருக்குது. 5 மாவட்டங்களும் குறிப்பாக இருக்குது. 5 மாவட்டங்கள்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு
அவங்க 5 மாவட்டத்தில் இருந்தால் சார், அவங்க சுற்றுப்பயணத்தை தென்காசிலேயே ஆரம்பித்து அந்த பகுதியிலேயே முடிச்சிடுறாங்க.
முடிச்சிடலாம். அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை,
அவங்க ஆதரவு இருந்தால் வந்து அந்த 5 மாவட்டத்துக்காவது போயிருக்கணும்ல குறைந்தபட்சம்.
போனாங்க. பட் அது வந்து என்னென்னா ஒரு பரவலாக ஒரு மீடியா பாப்புலாரிட்டி அதெல்லாம் வரல.
இல்லை சார், அது ஒரு மாவட்டத்தில் கூட இல்லை சார், ஒரு வட்டாரத்திலே ஆரம்பித்து அந்த வட்டாரத்திலே முடிக்கிறாங்க.
அதுதான் நம்ம பார்க்கணும்.
அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் தொண்டர்களோட வரவேற்பு இல்லைன்னு தானே அர்த்தம்.
இல்லை, அதுதான் இவங்க அது வந்து வரவேற்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, குழப்பம். இன்னும் வந்து அதிமுக தொண்டர்களுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிவி விவாத மேடையிலே சொல்கிறாங்க. நான் கேட்டேன், ஏன் இந்த டாப்பிக்கே எடுத்து பேசுகிறீங்க, அதிமுக டாப்பிக்கை ரிலேட்டடாகவே கொண்டு போகிறீங்க அப்படின்னா, வியூஸ் ஜாஸ்தியாக வருது, வியூஸ் ஜாஸ்தியாக வருது, ரேட்டிங்ஸு ஏறுது, வேறு எந்த டாப்பிக்கும் போட்டால் போகலை. ஏன்னா அப்போ வந்து அதிமுகவினோட ஒருங்கிணைப்பை விரும்பக்கூடிய தொண்டர்கள் பல பேர் குழப்பத்தில் இருக்கவங்க இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க, எப்போ ஒருங்கிணையும் ஒருங்கிணையும். அந்த அம்மாவும் சொல்கிறாங்க, சசிகலா அம்மையாரும், நான் ஒருங்கிணைப்பேன் ஒருங்கிணையும்.
வெற்றி வாய்ப்பு பெறும், அதிமுக ஆட்சி அமையும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எனக்கு பதவியே கொடுக்கலனாலும் நான் அதை ஒருங்கிணைப்பாக செய்வேன்னு தான் சொல்லிக்கிட்டு வராங்க. இன்றைக்கி கூட அவங்க அந்த ஜீவி தாண்டவங்க போய் சந்திச்சிருக்கேன்.
சரிதான்.
இது மாதிரி பல தலைவர்கள் வரிசையாக நிற்கிறாங்க. இப்போ எனக்கே 2-3 பேர் கால் பண்ணியிருக்காங்க, சசிகலா அம்மையாரோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. இது வந்து கள நிலவரம் இதுதான் சார்.
இல்லை அவங்க
ஆனால் மக்கள், அதாவது தொண்டர்கள் குழப்பமாக இருக்காங்க. உண்மையிலே சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா edapadi palaniswamy ஐயா அவரிடம் அதிமுக இருக்குது. ஆனால் வெற்றி பெறுவாரா அப்படின்ற சூழ்நிலையில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவரோட என்ன ஓட்டம் என்னென்னா, நான் எதிர்கட்சி தலைவராகவே இருந்துட்டு போகிறேன், ஆனால் வந்து இவங்க 2 பேரும் நான் உள்ளே சேர்க்க மாட்டேன், சேர்த்தா இது எனக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற சூழ்நிலையில் அவர் செயல்படுறார் அப்படின்றத பல மட்டங்களில் பல பேர் பேசியிருக்காங்க. இதை
இல்லை அதை சரி கட்ட தான் இப்போ வந்து தினகரனை உள்ளே கொண்டு வந்தது கூட்டணியில் இல்லைங்களா?
அது வந்து என்னைக்கு இருந்தாலுமே வந்து அரசியலில் வந்து என்ன நடக்கும்னே சொல்ல முடியாது. டிடிவி தினகரன் உள்ளே இருப்பார். இன்றைக்கி அவர் என்னன்னா, இந்த கடந்த ஒரு 3 மாதமாக அவரோட நீங்கள் அவரோட பேட்டியெல்லாம் எடுத்து பாருங்கள். தவெகவை ஆதரித்து பேசினார், கரூர் விஷயத்தில் வந்து ஆதரித்து இடையில பேசினார், அப்புறம் வந்து எதிர்த்து பேசினார், மாற்றி மாற்றி பேசியிருக்காரு. திமுக ஆதரவான நிலையும் ஒரு சில இடங்களில் பேசுகிறாரு.
இப்போ தான் தெள்ள தெளிவாக சொல்கிறாரு சார். அதாவது என்னுடைய சகோதரர் edapadi palaniswamy அவர்கள்னு சொல்கிறார், அண்ணன்னு சொல்கிறாரு.
இன்றைக்கி சொல்லுவார், நாளைக்கு வேற ஏதாவது சொல்லுவார். இதே தோற்று போச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அதிமுக, வேற ஏதாவது சொல்லுவார். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, இதான் நடக்கும். டிடிவி தினகரன் வந்து நம்ப முடியலன்னு சொல்லி தான் இன்றைக்கி ஜீவிதா போன்றவர்கள் அமமுகவில் இருக்கவங்க 75% வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. எழுதி வச்சுக்கோங்க, நான் என்ன அடுத்தடுத்த நாட்களில் வந்து தெரிய வரும். முக்கியமான அமமுக தலைவர்கள்லாம் வெளியே வந்துடுவாங்க. இவரோட செயல்பாடுகள் பிடிக்கும்.
இல்லை, தனிப்பட்ட நபர்களை நம்பி ஒரு இயக்கம் கிடையாது. எத்தனை பேர் இருந்தாலும் தினகரன் தானே முகம் அதில்.
தினகரன் வந்து முகம்லாம் கிடையாது சார், அவரோட தொண்டர்கள் தான் முகம். அங்கே அவங்க செயல்படலைன்னா வெற்றிவேல் இருந்தார், அவர் தான் வந்து நிறைய விஷயங்களை வந்து உடைச்சி விட்டார். அவர் ஆக்சுவலாக சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜெயலலிதா அம்மையாரினுடைய மறைவினுடைய மர்மத்தையே வந்து வெளிப்படையாக சொன்னது அவர் தான். அவங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு அங்கே பெரம்பூர் தொகுதி இந்த பகுதிகளெல்லாம் இருக்கும்போது எனக்கு அமமுகவில் இருக்க நண்பர்கள் பல பேர் பழக்கம். அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டார், இது வந்து எந்த மர்மமும் கிடையாது, இதில் இறந்ததில் உடல்நிலை சரியில்லை, இறந்துட்டாங்க, அதான் விஷயம். இதில் மறைக்க வேண்டிய விஷயங்களோ ஏதோ ஒரு வேறு ஏதோ மர்மம் இருக்குது இதில் அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயங்களும் கிடையாது. அதாவது நீதியரசர் அந்த கமிஷன் போட்டாங்க இல்லையா, ஆறுமுகசாமி கமிஷன், அவர் சொன்ன தீர்ப்பு, அவர் சொல்லியிருக்காரு, ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அந்த அறிக்கையே வந்து ஏற்கனவே வெற்றிவேல் அவர்கள் சொல்லிவிட்டார் அவருடைய தொண்டர்கள்கிட்ட. அமமுகவில் இருந்தார் இல்லையா, அவரும் அமமுகவில் இருந்தார்,
18 பேர் இருந்தாங்க, அதில் அவரும் ஒருத்தர்.
அவர் ஒருத்தர் முக்கியமான புள்ளி அவர் தான்.
ஆமாம்,
பேட்டியெல்லாம் நல்லா தான் கொடுக்குறாரு. ஆனால் இப்போ ரீசெண்டாக அவரோட செயல்பாடுகள் எதுவுமே வந்து சரியில்லை அப்படின்னா பொதுப்படையாக மக்களினுடைய அவங்க தொண்டர்களே அதிருப்தியில் இருக்காங்க டிடிவி தினகரன்.
இப்போ திமுகவுக்கு நிகராக தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து வலிமையாக இருக்குதா, இன்னும் வலிமையாக ஆகணுமா?
இன்னும் வலிமை ஆகணும். அதை தான் சொன்னேன் நான் உங்களுக்கு. என்னை பொறுத்த அளவுக்கு வந்து இப்போ அண்ணாமலையே ஒரு இடத்துல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சசிகலா அம்மையாரை சேர்த்தாதான் இது வலுப்படும் அப்படின்னு மேலிடத்துல தகவல் சொல்லியிருக்காரு. எனக்கு ஒரு சில கான்டாக்ட்ஸ் மூலிமா கிடைச்ச தகவல், நானும் அதில் நேரடியாக கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை பரிமாறணும்.
அவங்க ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருந்து
பாலிடிக்ஸில் இல்லை, பட் ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு அவங்க கேம்பெயின் பண்ணால் அந்த எஃபெக்ட் கிடைக்கும் அப்படின்றதான் தெரியுது. ஏன்னா பெண்கள் வாக்கு வரும் அப்படின்றது தான் அந்த விஷயந்தான். இப்போ சசிகலா அம்மையார்னா மக்கள் மனசில் ரீகால் ஆகிறது இமீடியட்டாக என்னன்னு தோணும் உங்களுக்கு? சொல்லுங்கள் பார்க்கலாம், என்ன ரீகால் ஆகும்?
அவங்க ஜெயலலிதா தோழி.
ஜெயலலிதா அம்மையார் அந்த முகம்தான் பின்னாடி தெரியும் அவங்க பின்னாடி. இல்லை அவங்க மேலாக ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற மாதிரி மக்களுக்கு தோணும். தோழி நீங்கள் சொன்ன மாதிரி இதுதான் ரீகால் ஆகும் இமீடியட்டாக. அப்போ அவங்க போய் பிரச்சாரம் பண்ணாங்கன்னா அதிமுக உறுதியாக வெற்றி. இதுதான் இன்றைக்கி கள நிலவரம். நான் வந்து நீங்கள் சொல்கிறது என்ன, நான் ஏதோ ஒரு இதுவாக சொல்ல, கிரவுண்ட் ரியாலிட்டி வச்சு தான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 16-20 தொகுதிகளில் அவங்களோட தாக்கம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 25,000 30,000 வாக்குகள் வரும், அடிஷ்னலாக வரும் அப்படின்றதப்போ அதை பயன்படுத்துவது தான் அது அதெல்லாம் சேர்த்தா தான் வந்து என்டிஏ கூட்டணி இன்னும் வலுப்படும். நீங்கள் நிறைய காரணங்கள் சொல்லலாம், அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அதான் ஆரம்பத்திலே சொன்னேன், எம்ஜிஆர் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்தால் இன்றைக்கி வந்து அதிமுக வெற்றி உறுதி. கிட்டத்தட்ட 45% வாக்குகளை கடந்து வந்து 50% தொடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மக்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. விஜயும் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஓட்டு போடலாமான்ற ஒரு சந்தேகம் வந்துருச்சு. பல பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய்க்கு ஓட்டு போட்டால் அவர் செயல்படுவாரா ஒழுங்கா, ஓட்டு போடணும், ஆனால் ஓட்டு போடலாமா வேணாமா அப்படின்ற கொஸ்டின் மார்க் இருக்குது அவர் மேலே. அதனால ஆட்டோமேட்டிக்காக அந்த எதிர்ப்பு, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் அதிமுக என்டிஏ கூட்டணிக்கு தான் வரும். அதை வலுப்படுத்துவது இவங்க கையில தான் இருக்குது.
இப்போ அண்ணாமலை ஒருவேளை தனியாக ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு வச்சுக்கலாம், ஒரு சூழல், அந்த சூழலுக்கு வந்து அவர் தள்ளப்படுறார் அப்படின்னா அது வந்து யாருக்கு பாதிப்பாக அமையும்? தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாதிப்பாக அமைஞ்சிருமா?
அதாவது தனிப்பட்ட முறையில் ஒரு அமைப்பு ஆரம்பித்தார்னா அது எந்த தாக்கத்தையும் உருவாக்காது, யாருக்கும் எந்த தாக்கத்தையும் பாதிப்பையும் உருவாக்காது. அதிமுகவுக்கும் என்டிஏ கூட்டணிக்கும் பாதிப்பு உருவாக்காது, திமுகவுக்கும் அது பெரிய பாதிப்பை இந்த சூழ்நிலையில் உருவாக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதே நிலைப்பாடு தான் பல பேர் வந்து சசிகலா அம்மையாருக்கு அறிவுரையாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஏன் தனி கட்சி ஆரம்பித்து செயல்படக்கூடாது. அது செயல்பட்டாங்கன்னா அதனோட ப்ராக்டிக்கல் ரியாலிட்டி அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓரளவுக்கு எடுபடும், எடுபடாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அவங்களோட இமேஜ் அதிமுக அப்படின்றதான் கொண்டு மக்கள் ரீகால் பண்ணுவாங்க.
2026 அதாவது பார்த்தீங்கன்னா சாதி வாரி கணக்கெடுப்பு அந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுமா தமிழ்நாட்டில்? ஏன்னா காங்கிரஸ் ஆள்ற மாநிலங்களில் அதை எடுத்து முடிச்சுட்டாங்க நிறையா மாநிலத்தில். தமிழ்நாட்டில் தான் இன்னும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வடிவம் இன்னும் கொடுக்க விடாமல் இருக்குது. அந்த விஷயம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுமா?
அதான் சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போ வன்னியர்கள் வந்து பெருவாரியான ஜாதி அப்படின்னு பார்க்கும்போது வந்து இந்த வன்னியர்களில் வேறு யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செட்டியார்லேயே உள்ள வந்து சத்திரிய, இப்போ இந்த சுகி சிவம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து செட்டியார். நான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்மெல்லாம் வந்து தமிழர்கள்லாம் சத்திரிய குல வன்னியர்கள் அப்படின்றார் அவர். அவர் ஒரிஜினலாக செட்டியார், தெலுங்கு செட்டியார் அவர். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களெல்லாம் சேர்க்கும்போது அதிகப்படியான ஜனத்தொகை உள்ள ஒரு கம்யூனிட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த வன்னியர் சமூகம் தான். சத்திரிய குலத்தை சார்ந்தவங்க இவங்க எல்லாமே single largest community.
அது single largest community
So அப்படி பார்க்கும்போது சரியான முறையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்காதனோட கொடுமை தான் இன்றைக்கி வந்து இன்னும் வந்து இந்த மக்கள் வந்து தாழ்த்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அதுதான் ராமதாஸ் ஐயா அவர்கள் போராடினார். அவர் கொண்டு வந்த நோக்கம் எல்லாமே சரியான பாதையில் தான் பயணித்து கொண்டிருந்தது. இடையில ஒரு சில சுணக்கங்கள் அப்படி இப்படின்னு போனதுனால அப்படியே தோய்வடைஞ்சு போச்சு. ஸோ இந்த திராவிட கட்சிகளினுடைய, அதாவது இடையில வந்த கருணாநிதியோட ஆட்சியினோட குழப்பங்கள் இதெல்லாம் வந்து ஒரு மாயையை உருவாக்கிடுச்சு. அது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த முறை இந்த தேர்தல் முடிந்த பிற்பாடு நடத்துவார்கள். மத்திய அரசாங்கம் உறுதியாக நடத்தும். அதில் வந்து தெரிய வரும் என்ன மாதிரியான இதுதான். இப்போ இந்த வன்னியர்கள்னு சொல்லும்போது தான் நீங்கள் சொன்ன யாதவ் கம்யூனிட்டி இதெல்லாம் அவங்கெல்லாம் வந்துடுவாங்க.
எல்லாமே வராங்க. நார்த்தில் பார்த்தீங்கன்னா அது இதே போல் சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி தான் அவங்க யாதவர்களும்.
Single largest community.
அதுமாரி பார்த்தீங்கன்னா குருமின்னு ஒரு பீகாரில் அவங்களும் அவங்க தான் வந்து டிசைடிங் ஃபேக்டரே வந்து பீகாரில் அவங்க தான்.
ஆமாம் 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 ஆமாம், அவங்க தான்.
அதுபோல் நிறைய பீகாரில் வந்து
அவங்க இவரே குருமி தானே.
யாதவர் எப்படி மெஜாரிட்டியோ, ஆமாம்,
நம்ம நிதிஷ்குமார் வந்து குருமி இனத்தை சேர்ந்தவர் தான்.
பீகாரில் யாதவர் எப்படி மெஜாரிட்டி, அதுமாதிரி குருமியும் மெஜாரிட்டி.
ஆமாம் ஆமாம். அதனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அது உறுதியாக நடத்துவாங்க தான் நான் பார்க்குறேன் மத்திய அரசு.
நிகழ்ச்சி பங்கிட்டு பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்தமை எதை எங்கே இணையன்றி சார்.
நன்றி நன்றி.